ஒரு அழகிய கிராமத்தில் எதிரெதிர் வீட்டில் உள்ள எதிரெதிர் வீட்டில் உள்ள ஈஸ்வரியும் திவ்யாவும் நல்ல தோழிகளாக இருந்தனர். எங்கு சென்றாலும் ஒருவர் மற்றவருடன் சேர்ந்துதான் செல்வர். தேர்வு நேரம் நெருங்கியது. ஈஸ்வரிக்கு கணித பாடம் என்றால் மிகவும் பிடித்த ஒன்று. அவள்தான் வகுப்பில் முதலிடம். ஆனால் திவ்யாவுக்கோ கணிதம் என்றால் கசக்கும். மற்ற எல்லா பாடத்திலும் திவ்யாதான் நிறைய மதிப்பெண் வாங்குபவ வாங்குபவள். ஈஸ்வரியும் நல்ல மதிப்பெண் வாங்குவதற்கு முக்கிய காரணம் இவள்தான் என்பது ஈஸ்வரிக்கு தெரிந்தாலும் ஈஸ்வரிக்கு திவ்யா மேல் பொறாமை இருந்து வந்தது. அவள் மட்டும் எப்படி எல்லா பாடத்திலும் முழு மதிப்பெண் பெறுகிறாள்? கணித பாடத்தில் அவள் தடுமாறும் சமயத்தில் நாம் அவளுக்கு உதவக்கூடாது என்றிருந்தாள். அதற்கு தகுந்தாற் போலவே தேர்வு நெரு தேர்வு நேரம் வேறு நெருங்க திவ்யாவை பழிதீர்க்க காத்திருந்தாள் ஈஸ்வரி. தனக்கு தேவையான பாடத்தில் உள்ள சந்தேகங்களை திவ்யாவிடம் கேட்டுக்கொண்டே இருப்பாள். அவள் தேவை முடிந்தவுடன் அவளை விட்டு விலகியே இருப்பாள். திவ்யாவோ அதே நட்போடு உரிமையாய் அவளுக்கு கணித பாடம் கடினமாக இருப்பதாகவும் அதற்கு உதவும்படியும் கேட்டாள். ஆனால் ஈஸ்வரியோ அவளை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. தன் காரியம் முடிந்துவிட்டது என்று உள்ளுக்குள் நகைத்து கொண்டாள். தேர்வு நாள் வந்தது. தேர்வும் எழுதினர். ஈஸ்வரி தான் வகுப்பில் முதல் மதிப்பெண் வாங்கினாள். திவ்யாவோ கணித பாடத்தை தவிர மற்ற பாடங்களில் நல்ல மதிப்பெண் பெற்றிருந்தாள் பெற்றிருந்தாள். ஆனாலும் ஈஸ்வரியிடம் திவ்யா கோபித்து கொள்ளவில்லை. ஏனெனில் அவள் பிரதிபலனை எதிர்பார்த்து அவளுக்கு உதவவில்லை. ஆகையால் திவ்யா ஈஸ்வரியிடம் முன்பு போலவே பழகினாள். அப்போதுதான் ஈஸ்வரிக்கு குற்ற உணர்ச்சி மேலிட்டது. நாம் எல்லா தேர்வுகளிலுமே முதலிடம் பெறுவதற்கு காரணம் அவள்தான். அந்த நன்றி சிறிதும் இல்லாமல் தான் மட்டும் அப்படி சுயநலமாக நடந்து கொண்டது தவறு என்று எண்ணினாள். எப்பொழுதும் ஒருவர் செய்த உதவிக்கு நன்றி மறக்கக்கூடாது என்று அன்றிலிருந்து தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்தாள். அதன்படி வாழ்ந்தாள். இந்த கதையோட கருத்து என்னென்னா, நன்றி மறவேல். எப்போதுமே ஒருத்தவங்க செஞ்ச நன்றியை நம்ம மறக்கக்கூடாது.